அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வயிறு வீக்கம், செரிமான பிரச்சனை. ஸோ இதை சரி செய்வதற்கான ஒரு அருமையான ஒரு யோக பயிற்சி தான் பார்க்க போறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த செரிமான பிரச்சனை, உணவை வந்து செரிக்கிறதுல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது வந்து மலச்சிக்கலை வந்து ஏற்படுத்தும். ஸோ உணவு முழுமையாக செரிக்கலைன்னா மலம் வர்றதுக்கு தாமதமாகும். தொடர்ச்சியாக அந்த பிரச்சனை இருந்தால் அவங்களுக்கு மலம் வந்து தேங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து நிறைய கேஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அது போக நம்ம சாப்பிடக்கூடிய தேவையில்லாத உணவுகள், உணவுல இருந்து வரக்கூடிய இந்த வாயுக்கள்லாம் என்ன ஆகும்னா சில நேரம் வயிறை வந்து வீங்க செய்யும். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு வந்து எப்போதுமே ஏத்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து வயிறு எப்போதுமே கம்முன்னு இருக்கு, ஒரு மாதிரி வயிறு பெருசான மாதிரி இருக்கு. ஸோ வயிறு தொப்பை இருக்கிறது வேற, ஆனால் தொப்பெல்லாம் இல்லாம அவங்களுக்கு அந்த வயிறு அந்த ஏத்த ஃபீலிங் வந்து இருந்துட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சரி செய்யறதுக்கான ஒரு அருமையான யோகா பயிற்சியை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல்ல இந்த மாதிரி படுத்துக்கோங்க. படுத்துட்டு முதல்ல நல்லா ரெண்டு மூச்சு இழுத்துடணும். ஸோ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் பவன முத்தாசனா. இந்த பவன முத்தாசனா முதல்ல ஒரு ஒரு கால் மட்டும் பண்ணுவோம். இதுல நாங்க நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு காலை மட்டும் இந்த மாதிரி நல்லா மடக்கணும். ஸோ மடக்கிட்டு உங்களுடைய கால் முட்டியை வந்து இந்த மாதிரி கையை கோர்த்துட்டு இந்த மாதிரி லாக் பண்ணணும். ஸோ முட்டியை லாக் பண்ணிட்டு நீங்க என்ன செய்யணும்னா, மெதுவா அப்படியே தலையை தூக்கி உங்க முட்டியை வந்து மெதுவா நெத்தியை வச்சு தொட்டு பார்க்கணும். ஸோ இதுல அப்படியே ஒரு பத்து வினாடி நிப்பாட்டி வைக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. காலை நீட்டி நல்லா மூச்சு இழுத்து விடணும். அதே மாதிரி அடுத்த பக்கம். இதுல நீங்க பத்து வினாடி உங்களுக்கு நிப்பாட்ட முடியலனாலும் பரவாயில்ல, உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வச்சிருங்க. சிலவங்களுக்கு வயிறுலாம் கொஞ்சம் பெருசா இருந்தா இந்த மாதிரி தொட முடியாது. தொட முடியலைனாலும் பரவாயில்ல, உங்களால எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சிருங்க. நல்லா மடக்கிட்டு மெதுவா தலையை தூக்கி நெத்தியை வச்சு முட்டியை தொடணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். இப்போ எனக்கு நெத்தியை வச்சு தொடுறதெல்லாம் ரொம்ப எளிமையா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன செய்யலாம்னா, உங்களுடைய சின்ன நாடியை வச்சு தொட்டு பார்க்கலாம். ஓகே, ஆசனம் முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு கால் பண்ணோம் இல்லையா, இதை வந்து நீங்க ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டு காலையும் மடக்கி வச்சுக்கணும். மடக்கி வச்சுட்டு உங்களோட கால் முட்டியை இந்த மாதிரி லாக் பண்ணணும். லாக் பண்ணிட்டு அதே மாதிரி நீங்க நெத்தியை வச்சு தொடணும். முடிஞ்சா சின்ன வச்சு நாடியை தொடலாம். இதுல அப்படியே ஒரு பத்து வினாடி வச்சிருக்கணும். One two three four five six seven eight nine ten.
ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். சிலவங்களுக்கு இந்த மாதிரி தொட முடியாது, தொட முடியாட்டாலும் பரவாயில்ல, நீங்க நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டு மெதுவா இப்படி தலையை மட்டும் தூக்கி பாருங்க. பத்து வினாடி நிப்பாட்ட முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு அஞ்சு வினாடி திரும்ப ஒரு தடவை அஞ்சு வினாடி என்ன செய்யலாம், நீங்க பயிற்சி பண்ணலாம். ஸோ இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து அபானாசனா. ஸோ இதே மாதிரி தான் இதுல என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க தலையை தூக்கக்கூடாது. இந்த மாதிரி காலை மடக்கி வச்சுக்கணும். உங்களுடைய காலை உங்களுடைய வயிறை வயிறோட சேர்த்து என்ன செய்யணும், நல்லா ப்ரெஸ் பண்ணணும். ஸோ எவ்வளோ தூரம் உள்ள ப்ரெஸ் பண்ண முடியுமோ இந்த மாதிரி அமுக்கி பிடிக்கணும். இதுல நீங்க தலையை தூக்க வேண்டாம். இதுல நீங்க அப்படியே ஒரு பத்து வினாடி வச்சிருக்கணும். இதுலயும் அதே மாதிரி என்ன செய்யணும், ஒரு ஒரு பக்கமா மெதுவா அப்படியே பண்ணணும். திரும்ப ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு நீங்க அப்படியே என்ன செய்யணும், அமுக்கி பிடிச்சிருக்கணும். ஓகே, பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். அதுக்கப்புறம் இந்த பவன முத்தாசனத்தை என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க அப்படியே இந்த ஆசனத்துல அப்படியே முன்ன பின்ன வந்து ஆடணும். இது வந்து நீங்க எல்லா பயிற்சியும் முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியாவும் செய்யலாம், இல்ல பவன முத்தாசனம் செய்யும் போதும் சேர்த்தே வந்து நீங்க செய்யலாம். இந்த மாதிரி உட்கார்ந்துக்கோங்க, காலை மடக்கி வச்சுக்கோங்க. ரெண்டு கால் முட்டியும் இந்த மாதிரி லாக் பண்ணணும். லாக் பண்ணி எனக்கு பண்ண முடியல, ரொம்ப கடினமா இருக்கு அப்படிங்கிறவங்க சும்மா பிடிச்சிருந்தா போதும். இல்ல இந்த மாதிரி இங்க கூட கையை வச்சுக்கலாம். பின்னாடி நீங்க செய்யும் போது தலை போய் என்ன செய்யக்கூடாது, தலை தரையில போய் இடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் கவனமாவே செய்யணும். இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு அப்படியே என்ன செய்யணும், முன்ன பின்ன இந்த மாதிரி ஆடணும். ரொம்ப வேகமா பண்ணக்கூடாது, மெதுவா பண்ணா போதும். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த செரிமான பிரச்சனை, ஏதாவது வாயு தொல்லையெல்லாம் இருந்தால் சரியாயிரும். மோஷன் வந்து ஃப்ரீயாக போகும். ஸோ உடம்புலையும் பார்த்தீங்கன்னா ரத்தோட்டம் வந்து ரொம்பவே சீராக இருக்கும். ஸோ இதையும் இந்த பயிற்சியை முடிச்சுட்டு நீங்கள் உடனே எந்திரிக்க கூடாது, அப்படியே படுத்துடணும். படுத்துட்டு நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் அர்த்த மத்தேந்திராசனா. ஸோ உடம்ப முறுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. முதல்ல இந்த மாதிரி ரெண்டு காலையும் நீட்டி வச்சுக்கோங்க. நீட்டி வச்சுட்டு ஒரு காலை மட்டும் இந்த மாதிரி நீங்க மடக்கி வைக்கணும். இன்னொரு காலை உங்களுடைய கால் முட்டிக்கு அந்த பக்கமா உங்களுடைய பாதத்தை கொண்டு போய் வைக்கணும். ஸோ இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க இப்போ இடது காலை இந்த மாதிரி வச்சிருக்கீங்கன்னா வலது கையை இந்த மாதிரி மேலே தூக்கி உங்களுடைய எல்போவை மடக்கணும். இந்த வலது கை எல்போவை மடக்கும் போது இந்த எல்போவை உங்க காலுக்கு இந்த பக்கம் நல்லா கொண்டு வந்துருங்க. உங்களுடைய இடது கையை வ ஒரு சப்போர்ட்டுக்கு இந்த மாதிரி வச்சு இந்த காலை லேசா தள்ளிக்கோங்க. இந்த மாதிரி கொண்டு வந்து இந்த முட்டியை பிடிக்கணும்.
இந்த கால் முட்டியை பிடிச்சிட்டு இந்த கையை அப்படியே உடம்புக்கு நேர சென்டர்ல வச்சுட்டு இந்த மாதிரி திரும்பி பார்க்கணும். இதுல ஒரு அஞ்சு வினாடி பத்து வினாடி எப்படி இருக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். இப்போ சிலவங்களுக்கு என்னன்னா இந்த மாதிரி பிடிக்க முடியாது. எனக்கு இப்படி கொண்டு வர முடியும், ஆனா இங்க பிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, நீங்க இந்த மாதிரி வச்சுட்டு உங்களுடைய கை எல்போ வச்சு இந்த இடத்த புஷ் பண்ணிருங்க. இந்த கால் முட்டிய நல்லா அந்த மாதிரி புஷ் பண்ணிட்டு கையை நீங்க என்ன பண்ணுங்க, இப்படி சும்மா சாதாரணமா வச்சிருங்க. இந்த கையை நடுவுல வச்சு உடம்ப நல்லா என்ன பண்ணுங்க, அப்படியே லேசா முறுக்குங்க. நேரா பாருங்க. தலையெல்லாம் கீழே போடக்கூடாது, அப்படியே தான் வச்சிருக்கணும். முடிஞ்சா புடிச்சு பார்க்கணும், முடியலனாலும் பரவாயில்ல. இல்லை இப்படியே எனக்கு வைக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த கால் முட்டி என்ன செய்யுங்க, நல்லா அப்படி இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இந்த கையை நடுவுல வச்சுட்டு நீங்க திரும்பி பாருங்க. ஆக்சுவலா அர்த்த மத்தியந்திராசனா வந்து உங்களுக்கு இந்த கையை எடுத்துட்டு வந்து இந்த காலை பிடிப்பாங்க. ஆனா அந்த அளவுக்கு நீங்க இந்த பிரச்சனைக்கு செய்யும்போது செய்ய முடியாதவங்க அந்த மாதிரி முழுமையா செய்யணும் அப்படி கிடையாது. இந்த மாதிரி செஞ்சாலே உங்களுக்கு முழு பலனும் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இதை ஒரு பக்கம் மட்டும் செஞ்சுட்டு விடக்கூடாது. நீங்க மறுபக்கமும் காலை மாத்தி வச்சு இந்த ஆசனத்தை செய்யணும். ஸோ எப்போதுமே ரெண்டு பக்கம் செய்யக்கூடிய ஆசனத்தை நீங்க ரெண்டு பக்கம் செய்யணும், ஒரு பக்கம் மட்டும் செஞ்சுட்டு விடக்கூடாது. கையை நடுவில் வைக்கணும், அப்படியே நல்லா திரும்பி பார்க்கணும். ஆசனம் முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் சேது பந்தாசனா. இந்த மாதிரி படுத்துட்டு காலை மடக்கி வச்சுக்கோங்க. ரெண்டு பாதத்துக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். உங்களோட கைகள் அந்த மாதிரி கால் குதிங்கால் கிட்ட வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன செய்யணும்னா இடுப்பை மட்டும் மெதுவா அப்படியே மேலே தூக்கி பார்க்கணும். இதில் அப்படியே வச்சுக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இந்த ஆசனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைராய்டை வந்து நல்லா வச்சிருக்கும். தைராய்டு பிரச்சனைனால சிலவங்களுக்கு செரிமானம் வந்து சரியா நடக்காது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இந்த ஆசனத்துல வந்து சரியாயிரும். ஆஹ் இந்த ஆசனத்தை ஒருவேளை உங்களுக்கு இங்க பிடிக்க முடியும், உங்களுடைய அந்த கணுக்கால் பகுதியில பிடிக்க முடியும் அப்படின்னா நீங்க பிடிச்சிட்டு என்ன செய்யணும்னா இந்த ஆசனத்தை போட்டு பார்க்கணும். அப்போ நல்லா மூச்சை இழுக்கணும். மூச்சை விட்டுட்டே மெதுவா இடுப்பை மேல தூக்கணும்.
அதுக்கப்புறம் அப்படியே நார்மல் பிரீத்தில் இருக்கணும். One two three four five six seven eight nine ten. So இந்த அளவுக்கு நீங்க மேலே தூக்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ வருமோ அவ்வளோ வச்சிருந்தா போதும். நீங்க ரொம்ப மேலே தூக்கணும்னு சொல்லி என்ன செய்ய வேண்டாம், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வேண்டாம். நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்தீங்கன்னா நாள் ஆக ஆக இடுப்பு என்ன செய்யும், நல்லாவே மேலே போகும். ஸோ ஆசனம் முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். பார்த்த இந்த பயிற்சியை நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டே வாங்க, இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.